காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஆதித்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா உதயகுமார், அம்மா வரலட்சுமி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
பையன் வந்து டிகிரி முடிச்சுட்டு இப்போ MBA பர்சியூவிங்கு சாஃப்ட்வேரில் இருக்கார்.
சரி.
சிக்ஸ் ஃபீட் இருப்பார் சார்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் மேனு, என்சிசிலெல்லாம் இருந்திருக்காரு.
ஓ.
சென்னையிலே தான்.
Okay.
He was born in Kerala. We are central public sector.
O Okay.
Power transmission இருந்ததப்போ அங்கே திருச்சூர் கேரளாவில் பிறந்தான்.
சரி.
இங்கே தான் வந்து டிகிரிலாம் முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கான்.
ஓகே ஓகே.
Mudaliyar சார் நாங்கள்.
சரி.
அதில் சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சார்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
சாஃப்ட் நேச்சர் தான் என் பையன் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பான்.
சரி.
மற்ற தன்மையாக ஆ தன்மையாக இருப்பான்.
தன்மையான பெண்ணாக.
ரொம்ப ச சவுண்டாக கூட பேச மாட்டான்.
சரி.
அது அது ஏற்ற மாதிரி பொண்ணு கொஞ்சம் இதாக இருந்தால் போதும்.
நல்ல பெண்ணாக வேணும்.
மற்ற மற்ற எதிர்பார்ப்பு எதுவும் நமக்கு இல்லை. நல்லா.
ஓகேம்மா. ஆதித்யாவுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண் மனைவியாக வரணும்னு சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஆதித்யா உதயகுமார், வயது இருபத்தி ஆறு, B Sc I T, M B A I T முடித்தவர். Senior product டிசைனராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணியிலுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். ஆதித்யா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero two four zero three nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் eight five five zero four two. B E பண்ணிவிட்டு சென்னையில் டீம் லீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மணிகண்டன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் பிரணேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தினேஷ் பாபு, அம்மா டாக்டர் பிரதிமா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள். பையனை பற்றி என்ன என்ன பண்ணிகிட்ருக்கிறார், என்ன எது டீட்டெயில் சொல்லுங்கள்.
என் பேர் தினேஷ் பாபு.
சரி.
என்னுடைய ஒய்ஃப் டாக்டர் பிரத்திமா. எங்களுடைய நேட்டிவ் வந்து மதுரை அண்ட் நாங்கள் வந்து நாயுடு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி.
என்னுடைய சன் வந்து டாக்டர் பிரணேஷ் வந்து எம்பிபிஎஸ் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் வந்து இப்போ MS Ortho வந்து ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு த்ரீ மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க.
சரி.
So our basically is an ambitious and very caring and affectionate person. So அவர் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நிறைய ஆம்பிஷன் இருக்கிறனால வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானும் இருக்கார்.
சரி, சொல்லுங்கம்மா.
ப்ரிஃபரபிளி we expect வந்து டாக்டர் அலையன்ஸு நாயுடு கம்யூனிட்டியில் எதிர்பார்க்குறோம்.
சரி, சரி,
நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்.
ஓகே. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மருமகள், பிரணேஷ் விரும்புகிற மாதிரி ஒரு அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
Doctor D Pranesh, வயது இருபத்தி எட்டு, எம்பிபிஎஸ் முடித்தவர், MS Ortho final year படித்துக் கொண்டிருப்பவர். இவர் மருத்துவர் மணமகளை எதிர்பார்க்கிறார். டாக்டர் பிராணேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero nine six zero five four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் ரோஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine five nine zero seven six. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ரோஷினி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் பதட்டம் அதிகமாக இருப்பது வீட்டுச் சூழலிலா வெளிச்சூழலிலா கருத்தாழமிக்க பட்டிமன்றம். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு doctor Sai Satish, doctor Pal, doctor Venkat மற்றும் ஷைனி சுரேன் பங்கேற்கும் பத்திரமா பாத்துக்கங்க தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பேச்சரங்கம். மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் முகமூடி இல்லாத வாழ்க்கை இன்றைக்கு சாத்தியமா சிரமமா கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.